கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 4 கட்சி கூட்டணி நமக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்ன யோகங்களை தரப்போறாருன்னு சொல்லி அவங்க தரப்போகிறாங்கன்னு பார்ப்போம். இவங்க நம்ம 4 கட்சி கூட்டணி எங்கே சேர்ந்துருக்கிறாங்கன்னா உங்களுக்கு உண்டான பாக்கிய வீட்டில் சேர்ந்துருக்கிறாங்க. பாக்கியம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் வீடாகிய மீன வீட்டில் ஒன்று கூடியிருக்கிறாங்க. இதில் ஒருத்தர் வந்து துதியாதிபதியாகிய சூரியன், இன்னொருத்தர் வந்து 3, 12க்கு உடைய நாயகன் புதன். அவர் வந்து மிதுனத்துக்கும் கன்னிக்கும் உரியவர். அடுத்தபடியாக 4, 11க்கு உரிய சுகஸ்தானத்திற்கும் லாபத்திற்கும் அதிபதியாகிய சுக்கிரன், அவர் காமத்தை குறிக்கக்கூடியவர், சுகபோகங்களை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு கிரகம். இவர் வந்து இன்னொரு வகையில் சொல்லணும்னு சொன்னால் உங்களுடைய தாய் சுகம், கல்வி இவைகளை குறிக்கக்கூடியது, மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடியது, உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய லாபங்கள், யோகங்கள், வரவு செலவுகளை புதுப்பித்து காட்டக்கூடியது. என்றாலும் கூட இவர் வந்து உங்களுக்கு நல்லவர் அல்ல, அப்படிப்பட்டவர். அதே புதனும் நல்லவர் அல்ல. கடக ராசியை பொறுத்த மட்டும் புதனும் சுக்கிரனும் பாவிகள், சூரியனும் பாவிதான். இருந்தாலும் அவர் வந்து கொல்லான் என்ற கணக்கில் துதியாதிபதி ஆகி இருந்தாலும் சூரியன் கொல்லான் என்ற கணக்கில் வருவார். இத்தனை பேரோட சேர்ந்து ராகு ஏற்கனவே அங்கே தான் இருக்கிறாரு. ராகு அங்கே இருக்கிறாரு, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்று கூடி இருக்கிறாங்க. இப்போ இதில் சூரியனுக்கு சுக்கிரன் பகை, சூரியனுக்கு ராகு பகை. இந்த சூரியனோட இந்த 2 பேரும் ஒன்றிணைக்கக்கூடியவர் யாருன்னு சொன்னால் புதன் என்ற கிரகம். இவர் தான் ஒன்றிணைக்கிறார், மீடியேட்டர் அப்படின்னு சொல்றார். 2 எதிரிகளை, அந்த சைடில் 2 எதிரிகள், அந்த சைடில் ஒரு எதிரி, இந்த மூன்று பேரையும் ஒருங்கிணைத்து கொண்டு வரக்கூடியவர் இந்த புதன் என்ற இளவரசன். அவர் தான் அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது இணைப்பை கொடுக்கின்றார். 2 பேரையும் பேச்சுவார்த்தைக்கு உடன் அழைக்கிறாங்க இல்லையா, அந்த பொதுவான ஒருத்தரை வச்சு தான் பேசுவாங்க. அது போல பேச்சுவார்த்தைக்கு அழைச்சி இவங்க பேசுகிறாங்க. 4 கட்சி கூட்டணியாக அது மாறுகிறது. இந்த வீட்டுக்கு, அதாவது ஒரு பொது இடத்துல நடக்குது, அந்த பொது இடத்தை கொடுக்கக்கூடியவர், அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த இடத்துல வந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையாக இருக்கின்றார்கள். இதில் சுக்கிரன் வந்து குருவுடைய வீட்டில் வந்து உச்சம் என்ற ஸ்தானத்தை அங்கு அடைகின்றார். புதன் என்பவர் நீசத்தை அடைகின்றார். அங்கே உச்சம் பெற்ற அந்த சுக்கிரனும் வக்கரத்தில் இருக்கின்றார். வக்கர சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். ஆகையினால இப்போ இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கூட்டணி தான்.
இப்போ ராகு என்பவன் வந்து பாக்கிய இடத்துல இருந்துண்டு சில தொல்லைகளை துயரங்களை தோப்பனாருக்கும் கொடுத்துட்டு வர்றாரு, தோப்பனார் வர்க்கத்தவர்களுக்கும் இடைஞ்சலை கொடுத்துட்டு வர்றாரு. அதே போல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வந்து இந்த ராகு அப்பப்போ தடையை கொடுத்துக்கிட்டு வர்றாரு. இந்த பாக்கியத்தில் இந்த ராகு சனி கேது இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னு சொன்னால் தடைகளை உண்டு பண்ணுவாங்க. அந்த ஸ்பீட் பிரேக்கர் அப்படின்னு சொல்லி தெளிந்த ரோடு சாலை இருக்குது, அதில் ஒரு மைல் ஒரு கிலோமீட்டருக்குள்ள 10 ஸ்பீட் பிரேக்கர் அப்படின்னா எப்படி வேகமாக போக முடியும்? ரோடு என்னமோ சூப்பராக இருக்குது, கண்ணாடியாக இருக்குது, ஆனாலும் ஒரு கிலோமீட்டருக்கு 10 ஸ்பீட் பிரேக்கர் அப்படின்னு சொன்னால் வேகத்தை ஓட்ட முடியாது. அந்த மாதிரியாக உங்கள் சூழல் ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்கு. அது அட்டமத்து சனி வேற அந்த இடத்துல அவர் ஒரு மறைமுகமான ஒரு சில தொந்தரவுகளை கொடுத்து கொண்டு வருகின்றார். இருப்பினும் இப்போ இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த காலம் எப்போ அப்படிங்கிறத அதையும் உங்களுக்கு சொல்ல விட்டுட்டேன். அதாவது குரோதி வருஷத்துல 12வது மாதம் கடைசி மாதமாகிய பங்குனி மாதம் முதல் நாள் இந்த சீன், இந்த 4 கட்சி கூட்டணிங்கிறது ஏற்படுது. இந்த இடத்துல வந்து அந்த அட்டமத்தில் இருக்கக்கூடிய அட்டமாதிபன் சனி வந்து அஸ்தமனம் அடைந்து விட்டார். அவர் வந்து இப்போதைக்கு அவர் ரெஸ்டில் இருக்கிறார் அப்படி வச்சுக்கிடுவோம். ஆகையினால அட்டம ஸ்தானம் வந்து உங்களுக்கு வந்து கேவலப்படுத்தக்கூடிய இடம் வந்து மிதமாக, அதாவது ரொம்ப லோவாக இருக்கின்றது. அப்போ இந்த இடம், அதாவது எதிரி எப்போ தூங்கிட்டு இருக்காலும் நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாம் இல்லையா, சைலண்ட்டாக. அது போல் அப்படிப்பட்ட நிலையில் சனி வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு சில காரியங்கள் வந்து ஓரளவு நடந்துக்கிட்டு வந்தாலும் கூட பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராகு அவ்வப்போது ஸ்பீட் பிரேக்கராக இருந்து செயல்பட்டு கொண்டு இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அந்த பங்குனி மாதம் 1ஆம் தேதி ஆங்கில தேதியில் சொல்றதாக இருந்தால் 15/3/2025 அன்றைய தினம், அதிலிருந்து 13/4/2025 வரை உள்ள இந்த காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அந்த கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மீனத்தில் 4 பேரும் கூட்டணி சேர்ந்திருக்கிறதுனால இது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சாதாரண விளக்கம் எப்படி சொல்றது அப்படின்னு சொன்னால், 2 நண்பர்கள் யோகத்தை பெறுவதற்காக தவம் இருந்தாங்களாம். அந்த தவம் இருக்கும் பொழுது அதில் ஒரு நண்பன் வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான். அதாவது அதிர்ஷ்ட தேவதையை நினைச்சு தவம் இருக்கணும், தவம் இருந்து அதிர்ஷ்டத்தை பெற வேண்டும்னு பேசி பேசி வச்சு 2 நண்பர்கள் வந்து தவம் இருந்திருக்கிறாங்க. அதில் ஒரு நண்பன் வந்து தவத்தைக்கு வந்து அந்த தவத்தை மெச்சி அருள் கிடைக்க பெற்று ஒரு வருஷத்துல பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான். இன்னொருத்தன் வந்து ஒன்றுமே நடக்கல, அப்படியே தான் இருக்குது. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து அந்த கோடீஸ்வரனாகிய நண்பனும் சாதாரண நண்பன் இப்போ இப்போதைய நிலையில் அப்படி ஆயிடுச்சு. 2 நண்பர்களும் ஒரு இடத்துல ஒன்று கூடி சந்தித்து பேசியிருக்கிறாங்க. எப்படிப்பா நீ கேட்டதுக்கு மட்டும் அதிர்ஷ்ட தேவி வந்து உன்னைய தேடி வந்து அருள் கொடுத்தா, நம்ம ரெண்டு பேரும் பேசி வச்சுத்தான் செஞ்சோம், ஆனாலும் எனக்கு ஒன்றுமே செய்யலையே அப்படின்னு அவன் கேட்டிருக்கிறான். சாதாரணமாக இருந்தவன் அந்த கோடீஸ்வரனானவன் வந்து அவன் கேட்டிருக்கான், நீ எதை நினச்சி எந்த தேவதையை நினச்சி நீ தவம் இருந்தேன்னு கேட்டிருக்கான். நான் வந்து அதிர்ஷ்ட தேவதையை நினச்சி தவம் இருந்தேன், சீதேவியை நினச்சி தவம் இருந்தேன், அதனால் அப்படி இன்னும் ஒன்று எனக்கு கொடுக்கல. சரி என்னைய கேட்டு நீ யாரை நினச்சி தவம் இருந்த, நீ இப்படி கோடீஸ்வரன் ஆயிட்டி, சீதேவி உனக்கு மட்டும் எப்படி அருள் கொடுத்தா அப்படின்னு கேட்டிருக்கான். நான் சீதேவி நினச்சி தவம் இருக்கவே இல்லையே. என்னப்பா சொல்கிற, சீதேவி நினச்சி தவமே இருக்கலையே, அப்புறம் எப்படி கோடீஸ்வரன் ஆன அப்படின்னு கேட்டிருக்கான். நான் வந்து மூதேவியை நினச்சி தான் தவம் இருந்தேன் அப்படின்னு இருக்கான். என்னையா எப்படி சொல்கிற, அதிசயமாக இருக்குது, யார் மூதேவி நினச்சி தவம் இருப்பாங்களா, என்ன இப்படி சொல்லிட்ட அப்படின்னு இருக்கான். இல்லைன்னே, நான் வந்து எல்லாரும் சீதேவி நினச்சி தவம் இருப்பாங்க, அவளுக்கு வந்து டைம் கிடைக்காது, எத்தனை பேருக்கு தான் அவள் போய் என்ன வர வேணும்னு கேட்க முடியும், அதனால் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய மூதேவி நினச்சி தவம் இருந்தேன், உடனே வந்து காட்சி கொடுத்தா, என்ன மகனே என்ன நினச்சி தவம் இருக்கிறேன், என்ன வேணும்ப்பா அப்படின்னு கேட்டா என்கிட்ட. நான் சொன்னேன், அதுக்கு நீ என்னைய விட்டு கொஞ்சம் நாளைக்கு விலகி இருக்கணும், அது இருந்தால் போதும் அப்படின்னு கேட்டேன். மகனே அப்படியே ஆக்கணும், நான் உன்னைய விட்டு போயிருந்தேன் அப்படின்னு சொன்னான். அவள் போன உடனே அடுத்த செகண்டு சீதேவி தன்னால் போல வந்துட்டா அப்படின்னு கேட்டா. ஆஹா, இப்படி ஒரு தந்திரத்தை எனக்கு சொல்லிக் கொடுக்காம போயிட்டியப்பா அப்படின்னு நானும். அந்த மாதிரி இந்த கெட்ட நேரத்திலும் உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது இந்த 4 கட்சி கூட்டணி. அது கெட்டதுலேயும் ஒரு நல்ல நேரம்னு சொல்லுவாங்கல்ல, குருட்டா மோக்கில் அவனுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சியா அப்படிம்பாங்க. அந்த மாதிரியான ஒரு யோகம் கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஸ்டார்ட் ஆகுது. இது ஒரு முக்கியமான சமாச்சாரம். இதுல என்னன்னா, 4 பேருக்கும் வீடு கொடுத்தவர் வந்து உங்களுக்கு சாதகமான இடத்துல 11ஆம் இடத்துல இருக்கிறார். அது போக பஞ்சமாதிபதி ஆகிய செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கிறார். பஞ்சமாதி அதாவது யோகாதிபதி செவ்வாய், ஒரு யோகாதிபதி செவ்வாய், இன்னொரு யோகாதிபதி குரு. இந்த குரு வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருந்துண்டு 5ஆம் இடத்தை பார்த்துண்டிருக்கிறார். சரி, அந்த வீட்டுக்குரிய 5ஆம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய செவ்வாய் வந்து 12ஆம் இடத்துல போய் பகையாக இருக்கின்றார். அப்ப எப்படி எங்களுக்கு வேலை செய்யும்னு கேட்டா, அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு சொந்தக்காரன், அதே செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துக்கும் சொந்தக்காரன். ஆக அந்த 10ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறார். பாக்கியாதிபதியாகிய குரு பகவான் இருக்கின்ற காரணத்தினால தொழில், உத்தியோகம், வியாபாரம் இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு மிகுந்த ராஜயோகமாக விளங்கும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு.
இதுக்கு 4 பேர் அங்கே ஒன்று கூடி இருக்காங்க இல்லையா? 4 பேர் ஒன்று கூடி இருக்கின்ற காரணத்தில் அதில் ஒருத்தர் வந்து நீசமாயிட்டார், ஒருத்தர் வந்து உச்சம் பெற்று வக்கரிச்சிருக்கிறாரு, சூரியனும் அங்கே இருக்கின்றார். ஆகையினால அரசு சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு வேலை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி செய்தி தேடி வரும். அந்த பாக்கியாதிபதி அப்படிங்கிற ஒரு யோகம் வந்து இப்போ வேலை செய்யும். இவர் வீட்டில் தான் 4 பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. 4 பேரும் இவருக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க. 11ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலையும் சனி வந்து இப்போ ஓய்வெடுக்கிறாரு. ஆகையினால அந்த தடை இப்பொழுது இல்லை. அந்த யோகத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட தேவதையாக வந்து சேரும். அதே போல அந்த தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த முடக்கம் விலகுகின்றது. அதாவது தடை விலகிவிட்டாலே வியாபாரம் தூள் கலப்பும், தொழில் முன்னேறும். தொழிலாளர்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலை கொடுத்து கொண்டு வந்திருக்க வேண்டும். கடகராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் தொழிலாளியாக இருப்பதை விட தொழிலாளி, மேஸ்திரி, சூப்பர்வைசர் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு ஆளுமை தகுதியோடு தான் இருப்பாங்க கடகராசி. ஏன்னா ராணியோடைய வீடு இல்லையா கடகராசிங்கிறது. ஆகையினால் ஒரு ஆளுமை தகுதியோடு தான் நீங்கள் இருப்பீங்க. ஆகையினால உங்களை பொறுத்த மட்டில் ஒரு சாதாரண வேலையில் இருந்தால் கூட அதுக்கு ஒரு ஹெட்டாக தான் நீங்கள் இருப்பீங்க. அப்போ இதில் வந்து உங்களுக்கு கீழே பணிபுரிபவர்கள் கொஞ்சம் ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. நீங்கள் டார்ச்சர் பண்ணுறது போக அவங்க டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த நிலை வந்து விலகி தொழிலாளர்கள் உங்களுக்கு ஒற்றுமையாக இருந்து உங்களுக்கு நீங்கள் எப்படி சொல்லுகிறீர்களோ அதன்படி நடந்து உங்களுக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. அந்த வகையில் அந்த சனி வந்து இப்போ ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கின்றார். ரெஸ்ட் எடுக்கிறதே ஒரு சப்போர்ட் தான் அந்த மாதிரி. அப்போ அட்டமச்சனி வந்து கம்முன் இருக்கு. இதுதான் உங்களுக்கு சரியான சந்தர்ப்பம். இது போக இப்போ சனி வந்து அடுத்த வீட்டை நோக்கி பயணத்தில் இருக்கிறார். தூக்கத்திலே அடுத்த வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறார். மீனத்தை நோக்கிய பயணத்தில் இருக்கிறார். கிட்டத்தட்ட முக்கால் பங்கை கழிச்சிட்டார் கும்பத்தில். இன்னும் கால் பங்கு இருக்குது. சதய நட்சத்திரம் அந்த 4ஆம் பாதத்தை விட்டு கடந்து பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் கால் அடி எடுத்து வைக்கக்கூடிய அந்த தேதியும் இந்த 15/3/2025 நள்ளிரவுக்கு பின் வரக்கூடிய பின் இரவு 1:10 அளவில் சனி பகவான் பூரட்டாதி 1இல் கால் பதிக்கின்றார். இதுவும் ஒரு முக்கியமான சமாச்சாரம். உங்களுக்கு வந்து அட்டமத்து சனியினுடைய தேய்மான காலகட்டம், அது வந்து தேய்ந்து கரைந்து போகக்கூடிய காலகட்டம். ஆகையினால கரைகின்ற அட்டமத்து சனி, அட்டமத்திலிருந்து விடுபட்டு நட்டத்திலிருந்து விடுபட்டு யோகத்தை தொடக்கூடிய ஒரு காலகட்டம் வருகின்ற நேரம். இந்த மாதிரியான ஒரு சூழல் அதுதான். அது வந்து இப்போ 4 கட்சி கூட்டணி 9ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் வெற்றி வாய்ப்பை கொண்டு வந்து சேர்ப்பார். 9ஆம் இடத்துல இருக்கிற புதன் என்பவர் வந்து உங்களுடைய பழக்க வழக்கங்களிலே வித்தியாசத்தை கொண்டு வந்து சேர்ப்பார். பெண் நண்பர்கள், ஆண் நண்பர்கள் சேர்க்கை வந்து அதிகமாக கிடைக்கும். இந்த இடத்துல காதல் மலரக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கு வந்து சேருகின்றது. இதில் ஒட்டிக்கு ரெட்டியாக, அதாவது உத்தியோகம் வந்து சேருது, காதலும் வந்து சேருது, ரெண்டும் ஒன்று போல வந்து ஒரு சேர வரக்கூடிய ஒரு யோகமாக அமைந்திருக்கின்றது. புதன் வந்து 3 12க்கு உடையவர் அப்படிங்கிறதுனால காம சுகத்துக்கு தலைவனாகிய சுக்கிரனோட சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால அந்த காதல் போராட்டங்கள் இப்பொழுது இறுதி வெற்றிக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். பிரேக்கப்பான காதலெல்லாம் திரும்ப மறுபடி வந்து கண்டினியூஸ் ஆகக்கூடிய ஒரு கட்டமாக இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல நேரம், அருமையான நேரம், எல்லாமே ஒன்று கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்று விளங்குது. அந்த 9ஆம் இடத்துல உள்ள சுக்கிரன் வந்து கேளிக்கை, காம விளையாட்டுக்கள், சரச சல்லாபங்கள், உல்லாசம், சல்லாபம் இவைகளெல்லாம் கொடுப்பார். வக்கர சுக்கிரன் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் கொடுக்கும். கலைகளில் அதிக நாட்டத்தை உண்டு செய்வார். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு இது ஒரு முக்கியமான டேர்ன் பாயிண்ட். உங்களுக்கு என்ன எதை எதிர்பார்த்து காத்திருந்தீர்களோ அந்த சந்தர்ப்பம் கைகூடி வரக்கூடிய காலகட்டம். அடுத்தபடியாக 9ஆம் இடத்துல உள்ள ராகு வந்து ஸ்பீட் பிரேக்கர் அப்படின்னு சொன்னேன். அது பெரிய ஸ்பீட் பிரேக்கராகவே இருந்து வந்தது. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா 3 பேர் சேர்ந்து இருக்கிறதுனால, அதுவும் போக வக்கர சுக்கரனாக இருக்கின்ற காரணத்தினால அவர் கொஞ்சம் ஆஃப் ஆகி இருப்பார். அந்த ஸ்பீட் பிரேக்கர்லாம் இந்த மந்திரி வந்தாங்கன்னா அவசர அவசரமாக எடுத்துருந்தாங்க இல்லையா, அது போல் அதை எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் போடுறதுக்கு வந்து கொஞ்சம் நாள் ஆகும். அது போல் இப்போ உள்ள நேரம். அப்போ ராகு வந்து இந்த இடத்துல கொஞ்சம் கட்டுப்பட்டு இருக்கிறாரு. ஸ்பீட் பிரேக்கர் வந்து அகற்றப்பட்டு விட்ட இந்த காரணத்தினால உங்களுடைய ஓட்டம் சராசரியாக சீராகவும் விரைவாகவும் நிறைவாகவும் இருக்கும் காலகட்டம். ஆக காசு பண நடமாட்டங்கள் வந்து சேரும், கைக்கு இனிமையாக இருக்கும். குடும்பத்தில் வந்து சுகபோகங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதாவது எப்பயுமே குடும்பம் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். குடும்பம் வந்து சங்கடப்பட்டுக்கிட்டுச்சுன்னா நம்ம நல்லா இருக்க முடியாது. ஆகையினால குடும்பத்தில் வந்து இப்போ கலகலப்பு, கேளிக்கை, உல்லாசம், சல்லாபம் இவைகள்லாம் நிறைந்து விளங்கக்கூடியதாக இருக்கும். விருந்தினர்கள் வருகை, எதிர்த்தவர்கள் கூட உங்களுக்கு வசைபாடி இந்த அட்டமச்சனியிலெல்லாம் உங்களை நிறைய பேர் வந்து திட்டி தீர்த்திருப்பாங்க, கரிசனம் பண்ணியிருப்பாங்க, போட்டி பொறாமையில் எல்லாம் உங்களை கேவலப்படுத்தியிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க கூட இப்போ எல்லாம் உங்களுக்கு வந்து உறவும் நட்பும் பெருகி வரக்கூடிய காலகட்டமாக விளங்கும். இனிமேல் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் பள்ளத்தில் கடந்த உங்களுக்கு கொஞ்சம் மேலேறக்கூடிய வாய்ப்பை கொடுத்து வந்து சேருகிறார். இந்த சனியும் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிரயாணம் பண்ணுறதுனால இனி வந்து வருங்காலம் உங்களுக்கு சீராகும் சிறப்பாகவும் விளங்கும். கை கெட்டியது வாய் கேட்டலே அப்படின்னு குருப்பெயர்ச்சி ஆனதுலேருந்து இன்னும் அப்படித்தான் இருந்தீங்க. இப்போ பங்குனி 1லேருந்து, அதாவது பங்குனி 1லேருந்துங்கிறத விட பங்குனி 2ஆம் தேதியிலேருந்து, அதாவது 16/3/2025 விடிவதே உங்களுக்கு யோகமாகத்தான் விடியும். அது வந்து நல்ல காலமாக இருக்கின்றது. ஆகையினால இனி தொடர்ந்து உங்களுக்கு மெல்ல மெல்ல ஏறத்தான் செய்யுமே தவிர இறக்கம் என்பது இருக்காது. நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இனி வரிசையாக பார்க்கலாம். இந்த 4 கட்சி கூட்டணிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, அதிர்ஷ்ட தேவதை உங்களை எட்டி பார்க்கின்றால் உங்களுக்கு அருள் புரிய கடமையாக இருக்கின்றாள். நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அது கிடைக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கி விட்டது.
இனி வந்து மாணவ மாணவிகளுக்கு வந்து கல்வியில் கொஞ்சம் சிரமத்தை கொடுத்து கொண்டு வந்தது இதுவரை. நல்ல மார்க்கு தான் இருந்தாலும் இன்னும் மார்க் வேணும் அப்படிங்கிற கணக்கில் இருந்துச்சு. இந்த பங்குனி மாதத்தில் இருந்து, அதாவது 16/3 உங்களுக்கு நல்ல காலமாக விளங்கும். கல்வி கேள்வி இவைகள்லாம் ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டம். நல்ல மதிப்பெண்களை எதிர்பார்க்கலாம். இப்போ 10, 11, 12 படிக்கின்ற கடகராசி பிள்ளைகளுக்கு வந்து இந்த வரக்கூடிய பப்ளிக் எக்ஸாமினேஷனில் நல்ல மார்க்குகள் எதிர்பார்க்கலாம். பயப்பட வேண்டாம். நீங்கள் என்ன துறையை தேர்ந்தெடுத்தீர்களோ அந்த துறைக்கு தகுதியானவர்களாக மாறக்கூடிய ஒரு யோக அமைப்பு இருக்கின்றது. அடுத்தபடியாக கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வந்து இது ஒரு பொற்காலமாக விளங்கும். உங்களை வந்து தனிப்பட்ட திறமை உங்களுக்கு வந்து வெளிப்படும். அந்த வெளிப்படுகின்ற காரணத்தினால பாராட்டும் பரிசும் வெகுமதியும் கிடைக்கக்கூடியதாக அமையும். அடுத்தபடியாக காதல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் காதல் திருப்தியாக இருக்கும், வெற்றி அடையும். கலண்டு போன காதலும் திரும்ப வந்து ஒட்டிக்கிடும், அந்த மாதிரி இருக்குது. கல்யாணமாகாத காளையர்கள் கன்னியர்களுக்கு வந்து இது வந்து ஒரு விடிவு காலமாக விளங்கும். நீங்கள் எதிர்பார்க்கின்றது போல ஒரு அமைப்புகள் பல பல தேடி வந்து கொண்டிருக்கின்றது. இனி உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், இதை தேர்ந்தெடுக்கவா அதை தேர்ந்தெடுக்கவா அந்த மாதிரி குழப்பங்கள்லாம் வரக்கூடிய காலகட்டம். இருப்பினும் இறுதி முடிவு எடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடுவாங்க தாய் தகப்பன், அந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்தபடியாக திருமண வாழ்க்கையிலே உள்ள இளைஞர்கள், அதாவது நடுத்தர வயதுடையவர்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து சல்லாபம் உல்லாசம் எல்லாம் சிறந்து விளங்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இதுவரை கொஞ்சம் பிணக்குகளாக இருந்துச்சு. ஒரு சிலருக்கு வந்து டைவர்ஸ் எல்லாம் போய் திரும்பி வந்துருச்சு, அது ரிட்டர்ன் ஆயிடுச்சு, டைவர்ஸ் ஆகலை. இருப்பினும் அந்த மனக்கசப்பு கணவன் மனைவி இடையே சில பிரச்சனைகள்லாம் இருந்து வருது. இது கொஞ்சம் கொஞ்சமாக விலகு இனி அன்பும் ஆதரவும் பெருகக்கூடிய காலகட்டம். மனைவியினால் அன்பு கிடைக்கும். உற்ற தோழியாக மனைவி மாறுவாள். உங்களுக்கு வேண்டிய யோகங்கள் எல்லாம் தரக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. அடுத்தபடியாக மனைவியின் மூலமாக வரக்கூடிய சீராட்டுக்கள் சீதனங்கள்லாம் இப்போ வரக்கூடிய காலகட்டமாக விளங்கும். அது உங்களுக்கு வந்து வாழ்க்கையில சப்போர்ட்டாகவும் விளங்கும். மனைவியினுடைய தோழியும் உங்களுக்கு இப்பொழுது தகுந்த உதவி செய்யக்கூடிய காலகட்டமாக வந்து சேருகின்றது. ஏனென்றால் 7ஆம் இடத்துல சனி அஸ்தமனம் ஆகி இருக்கின்றார். அவருக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். ஆகையினால மனைவியோட தோழி இவங்களும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணக்கூடிய, மறைமுகமாக நேரடியாக சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்குது. நல்ல உறவாக அதை கொண்டு போங்க. அது வந்து காதலாக ஓட்டிடக்கூடாது. நல்ல உறவாக கொண்டு போனீங்கன்னா அது தொடர்ந்து நீடிக்கக்கூடியதாக இருக்கும்.
அந்த 8ஆம் இடத்துல உள்ள சனி ஆட்சி மூலத்திரிகோணமாக இருந்து அஸ்தமனத்தில் இருக்கின்ற காரணத்தினால சில பேருக்கு வந்து களவொழுக்கம் தவறக்கூடிய ஒரு வாய்ப்பாக சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. அடுத்தபடியாக உங்களுடைய உத்தியோகத்தில் உள்ள சில சிரமங்கள்லாம் இந்த 4 கட்சி கூட்டணியினால் பெரும்பாலும் சுமைகள் வந்து இறங்கிரும், வேலை பளு வந்து குறையும். நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தகவல் கிடைக்குமே தவிர அது உடனே இப்போ இந்த மாதமே கையில் கிடைச்சிடாது. அது அடுத்து உங்களுக்கு சந்தர்ப்பம் நல்லபடியாக இருக்குது, மேலிடத்தில் வந்து உங்களுக்கு நல்ல பேராக இருக்குது அப்படிங்கிற தகவல் வந்து சேரும். உயர் அதிகாரியினுடைய தொடர்பு, நல்ல தொடர்பு, நல்ல பழக்க வழக்கங்கள், நட்பு இவைகள்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த 11ஆம் இடத்துல உள்ள குரு வந்து திடீர் யோகத்தையும் கொடுப்பார். நல்ல யோக போகத்தை கொடுக்க வல்லவராக ஆகின்றார். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறதுனால உங்களுடைய திறமை வந்து திறமைக்கு உண்டான மதிப்பு மரியாதையெல்லாம் இப்போ வந்து சேரும். அதே போல் 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னு சொன்னால் பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்களில் வந்து வில்லங்கம் உண்டாகி, அதாவது ஒரு சண்டை வரும். சண்டை வந்து அந்த சண்டையினுடைய தீர்மானத்தில் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய பங்கு கிடைக்கும். இது கொஞ்சம் லேட் ஆகும், ஆனாலும் சண்டை வரத்தான் செய்யும். சண்டை கலகம் பிறந்தால்தான் நீதி பிறக்கும் அப்படிம்பாங்க. அதே அப்படி கம்முன்னு இருந்துச்சுன்னா ஒன்றுமே நடக்காது, அப்படியே இருக்கும். ஒரு கலகம் வந்து கலகத்தில் வந்து சரியாயிரும். பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்கள் உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு தடையின்றி வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். பிள்ளைகளால் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு கிரகஸ்தனுக்கு வந்து பிள்ளைகளுக்கு வந்து நல்ல காரியம் பண்ணணுமே அப்படின்னு பண்ணி பார்க்கணுமே என்று ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய தாய் தகப்பனுக்கு இது ஒரு நல்ல காலம். அவளுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களுக்கு செலவு செய்து அந்த ஆடம்பரமாக அந்த செலவை செய்து பேரும் புகழும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக விளங்கும். அதாவது சுபகாரியத்தை தடபுடலாக சிறப்பாக செய்து காட்டி உங்களுடைய கௌரவத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். கடகராசிக்கார அந்த தாய் தந்தையர்கள்லாம் ரொம்ப மனசு நொந்து போய் இருப்பாங்க. இந்த சுபகாரியம் ஒன்று நடக்கலையே, அது எப்படி நடத்த போகிறோம், அதுக்கு செலவுக்கு இல்லையே அப்படிங்கிறது ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து தைரியம் வீரியம் இவைகள்லாம் கிடைக்கும். நல்ல உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் கிடைப்பாங்க. இந்த சுபகாரியத்தை அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்குரிய உபகாரம் உதவிகள் செய்யக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக கிடைப்பாங்க. உங்களுடைய காரியம், நீங்கள் எடுக்கின்ற காரியம் வந்து தடையில்லாமல் நிறைவேறும். இந்த பங்குனி மாசத்துல வந்து தடையில்லாமல் நிறைவேறும். தொடர்ந்து இனி வந்து உங்களுக்கு பயம் வேண்டியதில்லை, நல்லபடியாகவே நடக்கும். எந்த காரியமும் தடையில்லாமல் நடந்தேறும். அதுக்கு 4 கட்சி கூட்டணி வந்து ஃபுல் சப்போர்ட்டு பண்ணுறாங்க. இது போக இந்த கடகராசியில பிறந்த பிள்ளைகளாக இருந்தாங்கன்னு சொன்னால் இந்த காதல் என்பது வந்து கண்டிப்பாக உருவாயிரும். ஏன்னா 12ல் செவ்வாய் அவருக்கு 9ஆம் இடத்துல சனி, செவ்வாய் இருந்த வீட்டுக்கு 4ஆம் இடத்துல சந்திரனும் கேதுவும் இருக்கின்ற காரணத்தினால அந்த கடகராசி பிறந்த ஆண்களோ பெண்களோ, பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ காதல் வயப்படக்கூடிய ஒரு காலகட்டம். இருந்தாலும் தாய் தகப்பனுடைய அனுமதி, அந்த தாயோ தந்தையோ மறைமுகமான சப்போர்ட் பண்ணி அந்த காரியத்தை வெற்றிகரமாக நடத்தக்கூடியதாக அது அமையும். நீங்கள் வந்து கடகராசியில் பிறந்த பெற்றோர்கள் இந்த மாதிரி கடகராசிலே பிள்ளைகள் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அதை கொஞ்சம் கண்ணுங்கருத்தமாக பார்த்து வெற்றிகரமாக நடத்தி காட்டுங்க. அதுதான் நல்லது. நீங்கள் தலையிட்டால் தான் நல்லது. இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த பேர் கெடுக்கக்கூடிய வகையில் இந்த அட்டமச்சனி வேலை செஞ்சிருச்சியா அப்படின்ற பிறகு. ஆகையினால் அட்டமச்சனி இப்போ வந்து ரெஸ்ட்டில் இருக்கிறார். ஆகையினால நீங்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் மூலியமாகவே அரேஞ்ச் மேரேஜாக மாறி அது வெற்றிகரமாக நடக்கும். அதுக்கு சப்போர்ட்டாக 4 பேர் கட்சி கூட்டணி ஒத்து இருக்குது. 11ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு. அந்த உங்களுடைய ராசி நாயகனை வந்து குரு பார்த்துட்டுருக்கிறார். அதாவது மொத்தம் 6 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க உங்களுடைய ராசி நாயகனை. செவ்வாய் பார்க்குறாரு, குரு பார்க்குறாரு, சூரியன் பார்க்குறாரு, புதன், சுக்கிரன், ராகு, இப்படி 6 பேர் பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால காரியங்கள் வந்து நீங்கள் திட்டமிட்டபடி நல்லபடியாக நடந்தேறும். பயப்பட வேண்டாம், தைரியமாக இருந்து காரியத்தை நடத்தி காட்டுங்கள். இந்த மாதிரியாக இருக்கின்றது. வயது முதிர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அந்த மனநிலை வந்து ஒருமைப்பாட்டுக்கு வரக்கூடியதாக இருக்கும். மற்றவங்கள்லாம் எள்ளி அதாவது தனிமைப்படுத்திட்டு போயிருப்பாங்க. இப்போ வந்து நட்பு கொஞ்சம் தேடி வரும், உறவினர்களும் கொஞ்சம் தேடி வருவாங்க, கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். பெண்களை பொறுத்த மட்டில் இந்த 4 கட்சி கூட்டணி அப்படின்னு சொல்கிறது, நீங்கள் எடுத்த காரியத்தில் இந்த மாதத்திலிருந்து வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது எப்படிப்பட்ட தன்மையாக இருந்தாலும், எந்த வயதினராக இருந்தாலும் நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியும் வெற்றி கிடைக்கும், தடையில்லாமல் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. இதை தக்க வழியில் இந்த பங்குனி 1லிருந்து உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குது. ஆகையினாலே இனிமேல் வாழ்க்கையில் சர்க்கல் என்பது வராது, வெற்றி நிச்சயம். வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உருவாகுது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.